ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி, ஆதிரத்னங்கள், தாதிகள், தாதாக்கள், மூத்த ராஜயோகிகள், ராஜயோகினிகள் அழகாக சிவபாபா, பிரம்மா பாபாவுடன், மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாப் மாநிலத்திலிருந்து பாட்டியாலா, பாட்டியாலாவிலிருந்து பிரம்மா குமாரி கமலா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதா மூலமாக தன் அனுபவத்தினை சொல்ல போகின்றார். கேட்கலாமா? வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் நான் கர்னால் சேவை நிலையத்தில் முதல் முறையாக பாபாவை சந்தித்தேன், பிரம்மா பாபாவை. அப்போ பாபா வெறுமனே, அதாவது ஒரு மணி நேரத்திற்காக கர்னால் சென்டருக்கு வந்திருந்தார். அப்பொழுது எனக்கு கிட்டத்தட்ட பத்து வயது இருக்கும். அப்போ பாபா வகுப்பில் அனைத்து சகோதர சகோதரிகளும் சந்தித்து கொண்டு இருந்தார். அப்போ நானும் சரி பாபாவை பார்த்து கொண்டே இருந்தேன் அங்கே. ஆனால் எனக்கு அங்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அங்க பார்க்கக்கூடிய கண்டிப்பாக என்னுடைய மனதினை ஈர்க்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட, அதுவும் அன்பான பர்சனாலிட்டி, அதாவது ஆளுமையாக எனக்கு தென்பட்டது அங்கே. வீட்டில் அதிக பந்தனங்கள் இருந்தன. ஆனால் கண்களில் கண்ணீர் துளிர்க்கும் அளவு பாபாவுடைய முதல் ஜொலிப்பினால் அவ்வளவு ஈர்ப்பு எனக்கு அதிகமாகிவிட்டது. அதாவது இருந்தார் போல ஒரு ஃபரிசா வந்தது, சென்றது என்பது போல எனக்கு தோன்றியது. அதனால் எனக்கு சந்திக்கக்கூடிய ஆர்வம் இன்னும் அதிகமா ஆகிவிட்டது அப்படின்று பஞ்சாபிலிருந்து பாட்டியாலாவிலிருந்து பிரம்மா குமாரி கமலா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடத்தினுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார். பிறகு நான் மதுபன் வந்த பொழுது பாண்டவன் இருக்கக்கூடிய குடிசையில், ஹட்டுன்னு சொல்லுவாங்க, நான்கு தாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் குடிசை. பிரம்மா பாபா அங்கதான் வந்து எல்லோருக்கும் லெட்டர் எழுதுவதுண்டு, சிட்சாட் செய்வதுண்டு, அன்பு கொடுப்பதுண்டு. அந்த இடம்தான். அங்கே பாபாவிற்கு மிக அருகாமையில் பாபாவோடு சந்திப்பு எனக்கு ஏற்பட்டது.
எனக்கு பாபா மிகுந்த அன்பு சரி சக்தி நிறைந்த திருஷ்டியை கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு நான் பாபாவுடைய அரவணைப்பில் சென்று விட்டேன். அதாவது பதினைந்து வருட பந்தனங்கள், அது மட்டுமா, அந்த கஷ்டங்களினால் களைப்படைந்து விட்ட ஆத்துமா அது மனமும் சரி உடலால் ஓய்வு பெற்று ஒரேடியாக லேசா ஆகிவிட்டேன் அப்படின்று அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குடிசையில் ஏற்பட்ட அனுபவம். அப்போ அன்பான பாபா தன்னுடைய அந்த குளிர்வான மடியில் எடுத்துக்கொண்டே வாருங்கள், என்னுடைய தைரியசாலி மகளே வாருங்கள் அப்படி என சொன்னார். அது மட்டுமா, நீங்கள் பாய்ந்தோடக்கூடிய அந்த கங்கையாக வேண்டும் அப்படி என்று பிரம்மா பாபா எனக்கு சொன்னார். இது எப்படியாகும் என நான் யோசிக்க ஆரம்பித்தேன். உடனே பாபா, ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டே இருப்பீர்களானால் நான் யோசித்தே ஆசி தருவேன் அப்படின்று சொன்னார். பாருங்கள், எவ்வளவு அழகான அன்பு பாலனை அவருக்கு கொடுத்திருந்தார். பிறகு நான் மிகவும் பயந்தாங்கொல்லி ஆக இருந்தேன். தந்தையிடம் அனுமதி பெறுவதற்கு எனக்கு தைரியம் இல்லை. அதாவது அவருடைய பந்தனம் தான் மிக கடுமையான பந்தனமாக இருந்தது. என்னுடைய முழு லட்சியம் சேவையில் சமர்ப்பணம் ஆகுவதுதான். ஆனால் இது எப்படியாகும், எப்பொழுது ஆகும், இதனை பற்றி நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். என்னுடைய அடுத்த குறை என்னவென்றால், ஒரு நாள் நான் சேவையில், அதாவது பாருங்கள் அழகா சொல்றாரு பாருங்கள், சேவையில வாழ்க்கையை ஈடுபடுத்துவேனானால் நான் அனைவருடைய என்ன ஆகணும், முன்னும் பேச வேண்டும், சொற்பொழிவாற்ற வேண்டும், இது போல இருந்தது. இது எனக்கு மிகவும் கடினமாக தோன்றும். ஆனால் சிறிது நாட்கள் பாபாவுடைய அந்த சன்னிதானத்தில் அதற்கூடவே இருந்ததனால், அதாவது நிர்பயமாக, அதாவது பயமற்று, அது மட்டுமா நிச்சிந்த், அதாவது கவலையற்று, பாபா என்னை எப்படி தெரியுமா ஆக்கினார், பயமற்றவரா மாற்றி விட்டார் என்னை. அது மட்டுமா, இந்த வரதானங்கள் என்னுடைய கனவுகளை மிக விரைவாக சாகாரமாக்கி, அதாவது நடைமுறைப்படுத்தி என்னை கவலை இல்லாமல் செய்துவிட்டது. என்னதான் ஆனாலும் சரி, நான் என்னை பந்தனமற்றவளாகி விடத்தான் வேண்டும் அப்படி என நான் நிச்சயப்படுத்திக் கொண்டேன்.
பிறகு மதுபனிலிருந்து சென்ற பிறகு என்னுடைய லௌகீக தந்தை, அதாவது பிஏ படிக்க வேண்டும் அப்படின்று, அது மட்டுமா நீ மேலும் மேல் படிப்பு படிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கோ அந்த படிக்கக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை. பிறகு ஒரு நாள் என்னுடைய தந்தை எம்ஏ படிப்பிற்கான அந்த விண்ணப்பம் கொண்டு வந்து இதனை பூர்த்தி செய் அப்படின்னு சொன்னார். அதற்கு நான் சொன்னேன், நான் இனி படிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டேன் என்னுடைய தந்தையிடம். அவ்வளவுதான், இதற்கே தந்தைக்கு கோபம் வந்து இங்கிருந்து போய்விடு, எங்கேயாவது போய் ஏமாந்து வா அப்படின்றபடி அந்த விண்ணப்பத்தை படிவத்தை முழுவதாக கிழித்து விட்டார். பிறகு நான் மிகவும் பணிவு, அது மட்டுமா தைரியத்துடன், அப்பா அதனை காலம்தான் சொல்லும் அப்படின்று ஆகிவிட்டது. பிறகு நாங்கள் ஏமாறுவோமா இல்லை ஏமாறுவர்களே அந்த ஏமாற்றத்திலிருந்து காப்பாற்றுவோமா அப்படி என காலம்தான் சொல்லும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு தந்தை என்னோடு பேசுவதை விட்டு விட்டார். ஆனால் நானோ அவருடன் இப்படியாக பாபா கண்டிப்பாக சொன்னார். என்னுடைய தந்தை பேசுவதை நிறுத்திவிட்டார். ஆனால் நான் அவருடன் ஒவ்வொரு முறையும் அன்புடன் பேசி வந்தேன். நான் மறைந்துதான் ஆசிரமம் சென்று வந்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் அது தந்தைக்கு தெரிய வர அவர் கோபத்துடன், நீ மீண்டும் ஆசிரமம் போக ஆரம்பித்து விட்டாயா அப்படி என்று என்னிடம் கேட்டார். அதற்கு நான் கண்டிப்பாக நான் ஆசிரமம் செல்வேன் அப்படின்னு சொன்னேன். ஏனென்றால் எனக்கு பாபா கொடுத்த வரதானம், அதாவது என்னுடைய தைரியசாலி மகளே வாருங்கள் அப்படின்ற வரதானம் ஞாபகத்திற்கு வந்தவுடன் என்னுடைய தைரியம் கூடிக்கொண்டே இருந்தது. அது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து உருவெடுத்து விட்டது அப்படின்னு சொல்றார். பிறகு தந்தை சொன்னார், ஒன்று நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டும் அல்லது நான் இந்த வீட்டில் இருக்க வேண்டும் அப்படின்ற சொன்னபடி வீட்டை விட்டு சென்று விட்டார். பிறகு ஒரு மாதத்திற்கு வீட்டிற்கு வரவே இல்லை. ஒரு மாதத்திற்கு பிறகே வீட்டிற்கு வந்தார். ஆனால் எனக்கு எந்த பயமும் ஏற்படவே இல்லை. ஒன்றுமே ஆகாது என்றே மனதில் வந்து கொண்டே இருந்தது. அது மட்டுமா, பாபாவுடைய வரதானம் அடிக்கடி ஞாபகம் வந்து கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு நான் தினமும் ஆசிரமம் சென்று கொண்டே இருந்தேன் அப்படின்று பிரம்மகுமாரி அழகான அதனுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார்.
பிறகு அதே போல சமயம் வந்தது. பிறகு நான் என் பந்தனங்களை உடைத்து என்னுடைய வாழ்க்கையை பாபாவுடைய ஆன்மீக சேவையில் சமர்ப்பணம் செய்து விட்டேன். பாருங்கள், எவ்வளவு அழகான அந்த அனு அந்த அனுபவத்தை நம்மிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றார். ஒரு முறை ஒரு நடந்த விஷயத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது பாட்டியாலாவில் கலவரம் நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஒரு நாள் கலவரக்காரர்கள் இரவு ஒரு மணிக்கு சென்டருக்கு வந்து விட்டார்கள். பிறகு அவர்கள் கதவை தட்டினார்கள். வந்து கதவை திறவுங்கள் அப்படின்னா சப்தம் போட்டார்கள். பிறகு நாங்கள் ஐந்து சகோதரிகள் அங்க சென்டரில் இருந்தோம். நாங்கள் அதற்கு இல்லை, திறக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் கதவை உடைத்து விடுவோம் அப்படின்னு சொன்னார்கள் அவர்கள், கலவரக்காரர்கள். கதவை திறந்தே ஆக வேண்டும் அப்படின்னு அவர்கள் கூச்சலிட்டார்கள். எனக்கு பாபா கொடுத்த வரதான நினைவுக்கு வந்தது. அதாவது, தைரியசாலி மகளே வாருங்கள், சிவப்பு லைட் போடுங்கள், அனைவரும் பாபாவுடைய அறைக்கு சென்று யோகத்தில் அமருங்கள் அப்படின்னு என் கூட இருந்தவர்களை அனுப்பிவிட்டு நான் கேட்டினை திறந்தேன். கேட்டினை திறந்தவுடன் அவர்கள் மிகுந்த வேகத்துடன் உள்ளுக்குள் வந்து, அது மட்டுமா ஹாலுக்குள்ள வந்து பிரவேசித்து விட்டார்கள் கலவரக்காரர்கள். பிறகு ஹாலில் முன்னாடியே பாபாவுடைய படம் மாட்டப்பட்டிருந்தது. அப்போ பாபாவுடைய படத்திற்கு முன் வந்ததும் அவர்கள் ஒரேடியாக அமைதியாக நின்று விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பாபாவுடைய அந்த அறையின் பக்கம் சென்றார்கள். அங்கு அவர்கள் சகோதரிகள் யோகத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். அங்கு டெட் சைலன்ஸ் இருந்தது. பிறகு எனக்கோ பாபாவுடைய வரதானம் சக்திசாலியாக்கி கொண்டே இருந்தது. பிறகு பன்னிரண்டு பேர் அடங்கிய குரூப், அதாவது குழு அவர்களுடையதாக இருந்தது. அவர்களுடைய முகமோ மிகவும் பயங்கரமாக இருந்தது. அவர்கள் திரும்பிய பொழுது நான் அவர்களிடம், இது உங்கள் அனைவருடைய பரமபிதா பரமாத்மா அமைதிவாளனுடைய வீடு இது அப்படி என்று சொன்னேன் அவர்களிடம். அவ்வளவுதான். இதை கேட்டவுடன் அவர்கள் அனைவரும் எதுவும் சொல்லாமலேயே அமைதியுடன் சென்று விட்டார்கள். பாருங்கள், அவர்கள் எதுவும் சொல்லாமலே அமைதியுடன் சென்று விட்டார்கள். பிறகு நாங்கள் அனைவரும் உங்கள் சகோதரர்கள்.
இப்படியாக நாங்கள் அனைவரும் உங்கள் சகோதரர்கள் எப்பொழுது எங்கள் உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களை அழைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம். உங்களுக்கு இன்னொரு அனுபவத்தினை நாங்கள் சொல்ல போகின்றோம். ஒரு முறை மீண்டும் அந்த கலவரக்காரர்களுடைய அடுத்த குரூப் வந்தது. அவர்கள் உள்ளே வந்தார்கள். அதாவது நிறைய கேள்வி கேட்டார்கள் எங்களிடம். நான் மிகவும் தைரியத்துடன் பாபாவுடைய நினைவுடன் அவர்களுக்கு பதிலளித்தேன். பிறகு அவர்களுக்கு பாபா பற்றி மற்றும் ஆத்மா பற்றி அறிமுகம் நான் கொடுத்தேன். கடைசியில அவர்கள், நாங்கள் அனைவரும் உங்கள் சகோதரர்கள், யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டார்கள், எப்பொழுதாவது எங்கள் உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் சகோதரர்களை, அதாவது எங்களை நினைவு கூற வேண்டும், அதாவது அழைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள். அதற்கு நான், நாங்கள் சர்வசக்திவான் வாஹே அந்த குருவினுடைய, அதாவது உன்னத பரமாத்மா அந்த குடைநிழலில் இருக்கின்றோம், அதனால் நாங்கள் சதா பாதுகாப்பாகவே இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னேன் அவர்களிடம், இரண்டாவது கலவரங்களுடைய குரூப்புகிடம். உண்மையில் அவர்கள் சென்ற பிறகு இனிமையான பாபா தான் என்னை சக்திசாலி ஆக்கினார் என்ற அனுபவம் எனக்கு ஆனது. இப்பேற்பட்ட ஆத்மாக்களை கூட மிகவும் தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய அந்த யுக்தி, அது மட்டுமா, அந்த சக்தியினை பாபா எனக்கு கொடுத்தார். அந்த வரதானத்தை நினைவு கூர்ந்தவாறே அன்பான பாபாவிற்காக எனக்கு கண்கள் திற நிறைந்தன. அந்த கண்கள் இருந்து முத்துக்கள் துள்ளி தெளிந்தன. எங்கேயோ அந்த பலமற்ற, எங்கேயோ அந்த பயந்தாங்கொல்லி ஆத்மாவையும் பாபா உதவி கொடுத்து சக்திசாலி ஆக்கிவிட்டார். உங்களுக்கு இன்னொரு அனுபவத்தினை நான் சொல்ல போகிறேன். ஒரு முறை மதுபன் வந்த பொழுது அந்த நேரத்தில் பாபா எனக்கு ஒரு அழகான வெள்ளை சட்டை கொடுத்தார். அதில் பெரிய எம்ப்ராய்டரி போடப்பட்டிருந்தது. அந்த சட்டையை நான் பல வருடங்கள் அணிந்து கிழிந்து போனாலும் அதனை போற்றி வைத்திருந்தேன். அது மட்டுமா, பாபாவுடைய அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. பிறகு அந்த வார்த்தைகள் நினைவு எனக்கு நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. அதனால்தான் பாபா சொன்னார், மகளே, நான் உனக்கு இந்த வெள்ளை எம்ப்ராய்டரி போட்ட சர்ட், அதாவது மேல் சட்டை ஏன் கொடுத்தேன் தெரியுமா? அதனால் சதா அதை அலங்கரிக்கப்பட்டவாறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
இதனுடைய ரகசியம் எனக்கு பின்னால் தான் தெரிய வந்தது. அதாவது நாங்கள் மதுபனிற்கு வந்திருந்தோம். அப்பொழுது பாபாவிற்கு இடுப்பில் வலி, அதாவது தசைப்பிடிப்பு போல இருந்தது. பிறகு நான் பாபாவிடம், பாபா என்னுடைய லௌகிக அம்மா இது போல தசைப்பிடிப்பு சரி செய்வார்கள் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பாபா அழையுங்கள் மகளை அப்படி என்று சொன்னார். பிறகு நான் என் அம்மாவை அழைத்து வந்தேன் மதுவனத்திற்கு. பிறகு பாபா அனைவரிடமும் இன்று இந்த மகள் பாபாவுடைய தசைப்பிடிப்பு போக்குவார் அப்படின்னு சொன்னார். பிறகு என்னுடைய லௌகிக அம்மா தசைப்பிடிப்பு, அதாவது சூரியோதயம் ஆக்கி கொஞ்ச நேரத்திலே, அதாவது அந்த சூரிய அஸ்தமன நேரத்தில் தான் நீக்கப்படுகின்றது அப்படின்றார். இப்பொழுது எங்கு அதாவது சாந்தி சமம் இருக்கின்றதோ அப்பொழுது அது டென்னிஸ் கோர்ட்டாக இருந்தது. அதாவது அந்த மைதானத்தில் பாபா முன்னாடி திரும்பி பார்க்காமல் ஓட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த காட்சி மிகவும் இனிமையாகவும் ஆனந்தமயமாகவும் இருந்தது அங்கே. பிறகு பாபாவுடைய தசைப்பிடிப்பு சரியானது, வலி வந்து சரியாகிவிட்டது. அப்போ பாபா சொன்னார், மகளே, நீ பாபாவுடைய ரதத்தினை அழகாக சரி செய்தாய், சரி செய்து விட்டாய். பாபா சதா உன் துக்கங்களை சரி செய்து விடுவார் அப்படின்னு சொன்னார். பிறகு இது பாபாவுடைய அந்த வார்த்தைகள் வரதானங்கள் எனக்கு ஆகிவிட்டது. அது மட்டுமா, அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு விட்டோம். அனைத்து பந்தனங்களும் எப்படி தெரியுமா ஆகிவிட்டது, எளிதாக முடிந்து விட்டது. பிறகு அந்த வலியோ அலௌகிக சரித்திரமாக ஆனது. அதாவது நண்பன் ரூபத்தில் பாபாவோடு அந்த அதீந்திரிய சுகம் அடைவதற்கான அந்த தங்கமயமான நாட்களாக இருந்தன அந்த காலத்தில். பிறகு பாபா ஓடிக்கொண்டிருந்த பொழுது ஸ்ரீகிருஷ்ணன் தான் தன்னுடைய பாலகால அந்த அந்த பால லீலாவினால் எங்கள் அனைவரும் மகிழ்விக்கின்றார் அப்படின்ற அனுபவம் எனக்கு ஆனது. அந்த சுகமான நாட்கள் ஒருபொழுது நான் மறப்பதில்லை அப்படின்று பிரம்மகுமாரி கமலா தீதி பாட்டியாலாவிலிருந்து பஞ்சாப்ல இருந்து அந்த அனுபவத்தினை நம்மிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றார். இது மட்டுமா, பாபா அதாவது பிரம்மா பாபா சரீரம் விடுவதற்கு ஆறு மாதத்திற்கு முன் நான் மதுபன் சென்றிருந்தேன். அறுபத்தி எட்டாம் வருடம் இந்த விஷயம், அறுபத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஒன்பதாவது வருடம் இது, ஆறு மாதத்திற்கு முன்பு நான் வகுப்பில் அமர்ந்திருந்தேன் அந்த சமயத்துல. அப்ப பாபா வந்தார்.
கதியில் அமர்ந்து விட்டார் பிரம்மா பாபா. அப்போ பிரம்மா பாபா ஒவ்வொருவருக்கும் திருஷ்டி கொடுக்க ஆரம்பித்தார். பிறகு நான் பாபாவுடைய நெற்றியில் அந்த பெரிய அழகான, அதாவது அட்டகாசமான அந்த வெள்ளை ஒளி ஜொலித்தவாறு நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் அடிக்கடி இது என்ன நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு யோசித்தேன். கண்களை அடிக்கடி அந்த கைகளினால் தேய்த்து பார்த்தேன். இது என்னுடைய நினைப்பா அல்லது உண்மைதானா அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கையிலே அந்த ஒளி அவ்வளவு பெரிதாகி கொண்டே சென்றது. பிறகு சாகார பாபாவுடைய ரூபா அதில் மறைந்து விட்டது, தெரியவே இல்லை. இப்படியாக பிரம்மா பாபா சிவபாபாவிற்கு சமமாகிவிட்டார் அப்படின்ற எனக்கு அது தோன்றியது. அந்த சொரூபம் இன்று நினைவில் வந்தால் கூட நான் எனக்குள் அந்த சக்தியினுடைய அனுபவம் செய்கின்றேன். பாபாவுடைய அனைத்தும் அனைத்து வித அதை காட்டிலும் நல்ல குணம் எது தெரியுமா? அதனை சதா கவனத்தில் வைத்து நடக்கின்றேன். அது என்னவென்றால் பாபா நிராதாரமாகி, அதாவது ஆதாரமற்று அனைவருடைய ஆதாரமா ஆனார். அதாவது பாபாவுடைய நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருந்தது. அவருடைய ஸ்திதி வந்து ஆடாததாக இருந்தது, அசையாததாக இருந்தது, அதாவது ஒரே ரசனையுடையதாக இருந்தது அப்படின்று தீதி நம்மிடம், கமலா தீதி நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்லி கொண்டு வருகின்றார். அதனால் தான் பாபாவிடமிருந்து கிடைக்கப்பட்ட அந்த வரதானங்களை என்னுடைய விசேஷமான பொக்கிஷங்களாக, அந்த விசேஷமான அதிகாரமாக, அந்த விசேஷமான கிருபையாக, அதாவது விசேஷமான சௌபாகியமாக நினைத்து என்னை பெருமையாக நினைக்கின்றேன். டைரக்டர் யார்? கடவுளுடைய அந்த தெய்வீக சரித்திரங்களை நான் என் கண்களால் கண்டேன். இது என்னுடைய பரம சௌபாக்கியம் அப்படின்னு சொல்கின்றார். அது மட்டுமா, இது என் கல்ப கல்பத்தினுடைய நிச்சயிக்கப்பட்டது என்பதால் இது என்னை சதா ஈஸ்வரிய பெருமிதத்தில் மூழ்கடித்து விடுகிறது அப்படின்று அழகாக நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார். அது மட்டுமா, சாகார சந்திப்பினுடைய அடுத்த அந்த தங்க நொடிகள் அந்த அளவற்ற மகிழ்ச்சியினுடைய அலைகள் மூழ்கடித்ததும் நான் மும்பரமாக ஆகிவிடுகின்றன. அது மட்டுமா, மனம் ஆனந்தத்தில் நிரம்பி விடுகின்றது. இந்த கவலைகள் நிறைந்த உலகத்திலிருந்து தூரமாக, அதாவது மிக தூரமாக அந்த எல்லையற்ற உலகத்தில் தொலைத்து விடுகின்றது, அதாவது மூழ்க செய்து விடுகிறது அப்படின்று இவ்வளவு நேரமாக பஞ்சாபிலிருந்து பாட்டியாவிலிருந்து பிரம்மா குமாரி கமலா தீதி அவர்கள் பிரம்மா பாபாவுடைய ஏற்பட்ட அனுபவத்தினை இவ்வளவு நேரமா சொல்ல சொல்ல அந்த அதீந்திரிய சுகத்தில் நாம் ஆடினோம் என்று தான் தோன்றுகிறது. அந்த அந்த காலத்தில் நடந்த விஷயங்களை இப்பொழுது கண் முன்னாக நடப்பது போல நமக்கு அனுபவம் ஆகிறது. பார்ப்போம், நாளைக்கு மம்மாவுடைய ஏற்பட்ட அனுபவத்தினை கமலா தீதி நம்மிடம் சொல்ல போகின்றார். அதுவரையில் நாம் காத்திருப்போம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி, ஆதிரத்தினங்கள், தாதிகள், தாதாக்கள், மூத்த ராஜயோகிகள், ராஜயோகினிகள் அழகாக சிவபாபா பிரம்மா பாபாவுடன் மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாப் மாநிலத்திலிருந்து பாட்டியாலா பாட்டியாலாவிலிருந்து பிரம்மா குமாரி கமலா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதா மூலமாக தன் அனுபவத்தினை சொல்ல போகின்றார். கேட்கலாமா? வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் நான் கர்னால் சேவை நிலையத்தில் முதல் முறை.